உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜாய் வாராகி ஜாய் ஜாய் வாராய் ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ஜாம் குரு சுக்ரசனேபியஸ்ட ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதி நவகிரதேவதாபியோ நம ஸ்ரீகுருபியோ நம எல்லாமல்ல என் குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன் செப்டம்பர் மாத ஆசி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே செப்டம்பர் மாதர் ராசிப்பலன்கள் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம் எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக கொண்டது தான் மற்ற எல்லா கோள்களும் கிரகங்களும் அதெல்லாம் வலுவான கிரகம் சனியாக இருக்கலாம் குருவாக இருக்கலாம் ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாயாக இருக்கலாம் பணத்தை வாரி வழங்கக்கூடிய குரு சுக்கரனாக இருக்கலாம் அப்போது எத்தனை வலுவான கிரகங்கள் இருந்தாலுமே கூட சூரியன் தான் ரொம்ப முக்கியம் அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழ்கிறது அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரை மேஷம் சிம்மம் அதே போல் கும்பம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அமைகிறது இதுபோக பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நீங்கள் என்ன ஊரில் எந்த கஞ்சியில் இருந்தாலும் சரிதான் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும் ஏன்னா சூரியன் சிறப்பான முறையில் இருக்கிறார் காலபுருஷனுக்கு அஞ்சாம் பாவத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார் ஏன்னா இப்போ சனி வேற வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு சூரியனுக்கு சனியுடைய பார்வை கிடைக்கல சனி சூரியன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அது அரசாங்கத்துக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இப்போ உடம்பு பார்த்தீங்கன்னாக்கா வங்காள தேசத்தில் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வங்காளதேசம் இந்த பங்களாதேஷில் இப்போ இராணுவ புரட்சி ஏற்பட்டுருக்கு இந்த பக்கம் பாகிஸ்தான்லேயும் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு அதே போல் ஈராக் அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்போ இந்த கிழக்கிந்திய அந்த அந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதை போல் இந்த செப்டம்பர் மாதம் சனி ப சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது ஒருவேளை சனி பகவான் நார்மலான பொசிஷனில் கும்பத்தில் இருப்பாரே ஆனால் அது பன்னெண்டு ராசிக்கும் அந்த அரசாங்கத்துக்கே கூட அது பிரச்சனையாக இருந்திருக்கும் நல்ல வேலை அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினால் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுபத்துவமான பலன்கள் அரசாங்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விவசாயத்திற்கும் மாடுகன்னு வச்சுருக்கக்கூடியவங்க தோட்டந்தொடவு வச்சிருக்கக்கூடியவங்க நீர்ப்பாசனம் நம்பி இருக்கக்கூடியவங்க மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் அப்போ இவங்க பொதுவாகவே இந்த நாட்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான நல்ல புண்ணியமான பலன்களை தரப்போகுது ஒரு புண்ணியமான மாதம்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சூரியனோடு இணைந்த புதன் பகவான் இரண்டு பதினொன்று கூடவன் சூரியனுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் அங்கே சிம்ம சிம்மராசியிலே அமைந்திருக்கிறார் குரு நாலு பத்தாக அமைந்திருக்கிறார் அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இங்கே கீழே இறங்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க அப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுவும் இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா அஸ்தம் நட்சத்திரத்தில் கேதுவும் அதே போல் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள் அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள் எஜமானர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக ஒரு வளர்ச்சியான மாதமாக அமைகிறது அதே போல் வேலை வாய்ப்புகளுக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது நல்ல பொசிஷன் நல்ல ஒரு ரேங்க்கு அல்லது ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் சூரியனும் குருவும் ஸோ செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு என்ன சொல்லுது பொதுவாக செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குது உங்கள் தலையெழுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு ஒத்துப்போதா இந்த வளர்ச்சியை அது ஏற்றுக்குமா உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் பாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் மீன ராசி அன்பர்களே இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது நிச்சயமாக செப்டம்பர் மாதம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் குடும்பத்தில் மெயினாக குடும்பத்தில் நல்ல சிறப்பான மகிழ்ச்சி இருக்கும் ரொம்ப நாளாக வீட்டில் சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க நல்லா ஒற்றுமையான தம்பதி உங்களை மாதிரி ஒற்றுமையாக யாருமே ஒத்துருக்கு புரிஞ்சு இருக்கவே முடியாது அவங்க கூட சண்டை போட்டுட்ருக்கீங்க நிச்சயமாக பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும் குடும்பத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் விலகி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போல மீனராசி என்று சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்களிடத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் உடன் பிறந்தவங்கள்கிட்ட ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பேசுறதில்ல கிட்ட பேசுறதில்ல அண்ணன் கிட்ட அண்ணங்கிட்ட பேசுறதில்லை தம்பிக்கிட்ட பேசுறதில்ல அல்லது அம்மாட்ட பேசுறதில்ல அப்பாட்ட பேசுறதில்ல இல்லை அப்பா உங்கள்கிட்ட பேசுறதில்ல எப்படியும் ப்ளஸ் மைனஸ் ரெண்டு பக்கமும் சீட்டு கட்டுற மாதிரி கிளப் பண்ணி போடுங்க குடும்பத்தில் பிரச்சனைகள் ஆனால் உறவு முறைகளில் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் நிச்சயமா குடும்ப பிரச்சனைகள் தீரும் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு குலதெய்வம் பூஜை பண்ற மாதிரி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு ஒட்டுக்க ஒன்று சேர்ந்து குலதெய்வ பூஜையோ பங்க எல்லாம் சேர்ந்து ஒரு வழிபாடுகளோ செய்வதற்கான வாய்ப்புகள் நல்ல நேரம் இந்த மாதம் நிகழ்கிறது வழிபாட்டுக்குரிய மாதமாக திகழ்கிறது நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும் தயாராக இருங்கள் மீனராசி என்பர்களே நீண்ட தூர பயணத்திற்கு தயாராக இருங்கள் புரியுதுங்களா அதே போல குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப கஷ்டங்கள் குடும்ப வறுமை நீங்கும் குடும்பத்துல வறுமையா இருக்கு வருமானம் இல்லை அல்லது வேலை வாய்ப்புகள் இல்லாம இருக்கு இல்ல வீட்டுக்கார பொறுப்பு இல்லாமல் இருக்காரு அல்லது மனைவி கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருக்காங்க ரொம்ப தீவிராக இருக்காங்க நம்மளாம் அவங்க அன்னைக்கு பார்க்குறோம் வெளிநாடுகள்லேருந்து பார்த்தோம்னாக்கா லேடிஸ் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க திருமணம் நடந்து ஒரு பதினெட்டு இருபது வருஷம் கழித்து எனக்கு அந்த வீட்டுக்கார் வேணான்றாங்க நீ வெளியில் போயிடு நான் பார்த்தேன் பசங்க பசங்க படித்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க நீ ஓடி போயிடு வீட்டுக்கார வெளியில் அனுப்புகிறாங்க அந்த மனுஷன் பாருங்க எல்லா சம்பாரித்த சொத்துக்கிட்டு எல்லாத்தையும் பொன்னடி பேர்ல வாங்கிட்டாரு இவர் பேர்ல ஒண்ணுமே இல்லை கைட்டி விட்டுறாங்க அவர் அழுதுனே ஓடி வர்றார் இப்ப கலிகாலம் எப்படி இருக்கு பாருங்க அப்ப மீன ராசி அன்பர்களே குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இதெல்லாம் வாராகியால மட்டும்தான் ஜெயிக்க முடியும் வாராகியின் துணை கொண்டு மட்டுமே வின் பண்ண முடியும் ஜெயிக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள் மீனராசி என்பவர்களே அப்போ குடும்ப பிரச்சனைகள் விலகும் பசங்க பேசாம இருக்கிறது பசங்க சொல்ற பேச்சை கேட்காம இருக்கிறது பசங்க வீட்டுக்கு அடங்க மாட்டேங்குது சாமி தாண்டி வெளியில போகுது சாமி கூட தாண்டி வெளியில போகுது சாமி பொண்ணு பையன் அடங்க மாட்டுறாங்க சாமி கவலையே படாதீங்க சொல்ற பேச்சை கேட்க வச்சிடலாம் ஒரே ஒரு வாராகி போச்சு தாயத்து தான் ஜெயிக்கக்கூடிய மாதமாக குடும்ப விஷயங்களிலே குடும்பத்தில் நிம்மதி குடும்பத்தில் மகிழ்ச்சி மகிழ்ச்சி நிலவும் அதே போல மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும் மீனராசி என்பர்களே தேவையில்லாத பயங்கள் இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு ஆரோக்கியம் ஆரோக்கிய கோளாறுகள் ஆசனவாயு பிரச்சனை வயிறு பிரச்சனை மெயினாக கிட்னி ப்ராப்ளம் ப்ளட்டு ரிலேட்டடாக ப்ராப்ளம் அடிக்கடி மயக்கம் வருவது அப்போ மீன ராசி என்பர்களே வீக்கம் வலி தாங்காமல் இருக்கிறது ஜாயின்ட் பெயின்னு அப்போ இந்த மாதிரியான எலும்பு பிரச்சனைகள் நரம்பு பிரச்சனைகள் ஆரோக்கிய கோளாறுகள் இருக்குமேயானால் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக மீன ராசி என்பர்களே அது குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு நம்ம ஆரோக்கிய குறைவுன்னு சொல்கிறோம் அவங்க ஆஸ்பத்திரி போவாங்க செக் பண்ணுவாங்க எல்லா ஆசையான எம்ஆர்ஐலேருந்து அதுக்கு மேலே இன்னொன்று கண்டுபிடிச்சிருந்தானே அதையும் போய் எடுத்துன்னு வந்துடுவாங்க எம்ஆர்ஐ தான் ஹையஸ்ட் அதுக்கு மேலே இன்னொன்று கண்டி அதையும் சேர்த்து நம்மளுக்கு பார்த்து வந்துடுவாங்க ஒன்றும் இல்லை வீட்டுக்கு வந்தால் வலிக்கும் அதுதான் வினை அது நல்வினையா தீவினையா செய்வினையா கர்ம வினையா நாம தான் உங்க ஜாதகம் தான் கண்டுபிடிக்கணும் நல்வினையா தீவினையா கர்ம வினையா செய்வினையா என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் உங்க தலையெழுத்து பேசும் மீனராசி அன்பர்களே அப்ப அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் நான் ஆயிரம் ஆயிரமாக செலவு பண்ணிட்டேன் சாமி இதுக்குன்னே ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் மேல டாக்டருக்கு செலவு பண்ணிட்டேன் டாக்டர் ஒன்றுமே இல்லை ஃப்ரீயாக இருங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காதிங்க ஃப்ரீயாக இருங்க வாக்கிங் போங்கன்னு சொல்கிறாங்க ரொம்ப கூலாக சொல்கிறாங்க ஆனால் என்ன யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க ஏதாவது நடந்துருமோன்னு பயமாக இருக்குது இதெல்லாம் செய்வினை கோளாறுகள் தான் காரணம் அல்லது குடியிருக்கக்கூடிய வீடுகள் பிரச்சனையாக இருக்கலாம் நான் நிறைய பேருக்கு சொல்லணும் இடத்த மாற்றுங்க முதல்ல அப்போ அந்த மாதிரி செய்வினை கோளாறுகள் இருக்குமேயானால் ஏன ஏனதருமை மீன ராசி என்பவர்களே அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது கொரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் சிறப்பான யாக வேள்விகள் செய்து கொள்வது சிறப்பு முதல்ல உங்களை பாதுகாத்துக்கணும் முதல்ல உங்களை பாதுகாத்துக்கணும் நீங்கள் இருந்தால் தான் அடுத்தது சம்பாதிக்கவும் அனுபவிக்கவும் ஆள் இருக்க முடியும் அப்போ எதை செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பாக கடன் வாங்கியாவது செஞ்சு தான் ஆகணும் எங்கேயாவது போய் ஏமாந்துட்டு வரக்கூடாது அப்போ மீன ராசி என்ப குடும்ப பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும் ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் நிவர்த்தியாகும் தோஷங்கள் நிவர்த்தியாகும் அதுவும் மீனராசிக்கு திருமண யோகங்கள் திருமண தடைகள் விலகும் பொண்ணுக்கு முப்பது வயசாது சாமி பொண்ணுக்கு முப்பது வயசாதா இருபத்தி எட்டு வயசாதா கல்யாணம் நடந்துடும் கவலைப்படாதீங்க தடையை விளக்கலாம் இது திருமணத்துறை நான் அந்த கோயில் போயிட்டேன் இந்த கோயில் போயிட்டான் போகாத கோவில் இல்லை ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலை அப்போ ஏதோ ஒன்று தடுக்குது இல்லை அதை கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுடைய வேலை நான் அந்த கோயில் போனேன் இந்த கோயில் போனேன் போகாத கோவில் இல்லை ஏற்றாத தீபம் இல்லை செய்யாத பரிகாரங்கள் இல்லை ஆனாலும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கலை அப்போ என்ன அர்த்தம்னா இன்னும் சரியான பரிகாரம் விழலைன்னு அர்த்தம் இல்லைன்னா இன்னும் சரியான நேரம் வரலன்னு அர்த்தம் இன்னும் சரியான குரு உங்களுக்கு கிடைக்கலன்னு அர்த்தம் இதெல்லாம் தான் பிராக்டிகலா நம்ம வந்து அறிவுபூர்வமாக செயல்பட சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்ப மீன ராசி என்பர்களே அந்த மாதிரியான திருமண தடைகள் இருக்குமேயானால் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் மூன்றாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தாமதமான திருமணம் பொண்ணுக்கு நாற்பது வயசுங்க பொண்ணுக்கு நாற்பது வயசு இன்னும் கல்யாணம் அவ்வளோ கண்டிஷன் போட்டு கொண்டுருக்குது அப்போ திருமண தடைகள் இருக்குமே ஆனால் திருமண தடைகள் விலகும் திருமணம் கை கூடும் ஆவணி மாதம் கைகணமா அயிரே தேவையில்லை நீங்களே கல்யாணம் பண்ணிக்கலாம் ஆவணி மாதம் அவ்வளோ அற்புதமான மாதம் அப்போ திருமணங்கள் கை கூடும் அப்போ ரெண்டாவது மூன்றாவது திருமணமாக இருந்தால் ஒரு முறை ஜாதகம் பார்த்து எதனால் முதல் திருமணம் அப்படி நடந்தது ஏன் அது விலகி போச்சு அப்போ அந்த பாக்கியம் இன்னும் தொடருதா முடிஞ்சிடுதா புதுசாக கல்யாணம் பண்ணிக்கலாமா அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் இதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து கவனித்து செய்வீர்களே ஆனால் அமையக்கூடிய வாழ்க்கை நிம்மதி தரும் இதெல்லாம் யோசிச்சு யோசித்து செய்யணும் அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் நான் குழந்தை பாக்கியம்னு சொல்லிட்டாலே ரெண்டே ரெண்டு விஷயந்தான் ஒன்று கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் அங்கே பார்க்கணும் ஒருத்தர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லைங்க ரெண்டு பேர் ஜாதகமும் பார்க்கணும் ரெண்டாவது அதுக்குரிய பரிகாரங்கள் இதை இரண்டையும் அவர்கள் சரிவர ஆனால் நிச்சயமாக மீன ராசி அன்பர்களே சிறப்பான முறையில் குழந்தை பாக்கியம் இருக்கும் அந்த கர்ம வினை விலகிச்சினாலே குழந்தை பாக்கியம் தானாக உருவாகிட்டோம் அந்த வினை விலகுவதற்கு என்ன வேணும்னா உங்கள் பிறப்பு ஜாதகம் அப்போது நம்ம இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சிறப்பான மாதமாகவே மீனராசிக்கு அமைகிறது உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் பரத் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்